உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? TCS CEO உங்களுடைய வருட வருமானம் 35 கோடி. அப்படி இருக்கும்போது இப்படி 12,000 பேரை வேலையை விட்டு தூக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு சில கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். TCSல 12,000 பேரை வேலையை விட்டு தூக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் மட்டும் ஐடியில் 1 லட்சம் பேர்கிட்ட வேலையை விட்டு தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிஇஓக்களே ஒரு சிலர் வந்து ஓப்பன் அப் பண்ணி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் ஃபயரிங் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது, இன்னொரு பக்கம் ஹையரிங் அப்படின்ற விஷயமும் நடக்க போகுது. இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, கார்ப்பரேட் கம்பெனி, IT company, இப்படி எங்கே வேலை பார்த்தாலும் சரி, உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை பெட்டர் ஆக்குறதுக்கு Supernova AI Spoken English Course-இல் ஒரு AI 24 மணி நேரமும் உங்களுக்கு speaking, listening, mail drafting, vocabulary, grammar இந்த மாதிரி 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழ்லேயே உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெயினர் மந்த்லி ஒன்ஸ் உங்களுடைய ப்ராக்ரஸ் என்ன அப்படின்றத ஃபீட்பேக்கும் கொடுக்குறாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம IIT Madras students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova AI Spoken English course மூலியமாக உங்களுடைய கரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப் லைன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன். இமீடியட்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. TCSல வந்து ஒரு 6 லட்சம் பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. அதில் 2% பேர் 12,000 பேரை வந்து வேலையை விட்டு தூக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 2% பேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 100ல் வந்து 2 பேருக்கு வந்து வேலை இல்லை அப்படின்றதான் இவங்க சொல்கிறது. TCSனுடைய CEO என்ன சொல்கிறாருன்னா, இந்த நடைமுறையை இந்த வருஷம் ஏப்ரல்ல இருந்து அடுத்த வருஷம் மார்ச்சுக்குள்ளே நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சொல்லும் பட்சத்தில் TCS CEOடைய சேலரி எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 26-27 கோடி அப்படின்னு வந்து போட்டிருக்கு வருஷத்துக்கு. ஸோ இன்னும் வந்து டீப்பாக போய் பார்க்கும்போது ஒரு சில அலவன்ஸு, இன்னும் ஒரு சில வந்து கமிஷன் அது இதுன்னு சேர்த்து ஒரு 35 கோடி கிட்ட வரும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ TCS CEOனுடைய சேலரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 35 கோடி. அதில் இருக்கக்கூடிய டாப் 5 எம்ப்ளாயிஸ் இருப்பாங்கல்ல, அதுக்கப்புறமா அவருக்கப்புறமா இருக்கிறவங்களுடைய சேலரி அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கோடி கிட்ட வரும். இப்படி டாப் 100 எடுத்துக்கிட்டிங்கன்னா 100ல் இருக்கிறவங்களுடைய சேலரி அரௌண்டு வந்து வருஷத்துக்கு ஒரு 3 கோடியாவது வரும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது 3 கோடி சேலரி வாங்குறவங்களுக்கு இனிமேல் உங்களுக்கு 2.5 கோடி தான் அப்படின்னு சொன்னால் பெரிய சேஞ்சஸ் வந்து ஏற்பட போகிறது கிடையாது. இப்போ ஒரு 20 கோடி ஒருத்தவர் வாங்குறாரு CEO கீழே இருக்கிறவர் அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு வந்து ஒரு 17 கோடி தான் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. ஏன்னா இப்போ நீங்கள் 12,000 பேரை வேலையை விட்டு தூக்குறீங்க. 12,000 பேரை வேலையை விட்டு தூக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சேலரி அப்படின்றது 20 லட்சம், 25 லட்சம், 15 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் வருஷத்துக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டாப் 100 எம்ப்ளாயிஸினுடைய சேலரியை பேவை நீங்கள் கட் ஆஃப் பண்ணாலே இந்த 12,000 பேரை வேலையை விட்டு தூக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக பரபரப்பாக வந்து சுற்றிட்டு இருந்தது. TCS CEO என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வேலையை விட்டு தூக்குறது அப்படின்றது நாங்கள் வந்து ஏஐ வந்துருச்சு அதனால் வேலையை விட்டு தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏஐனால ஒரு சில விஷயங்கள் பண்ணாலும் இப்போ வேலையை விட்டு தூக்குறதுக்கு ஏஐ காரணம் கிடையவே கிடையாது. ஸ்கில் வந்து அப்கிரேட் பண்ணலை, ஸ்கில்லை வந்து மிஸ்மேட்ச் பண்ணாத இந்த மிடில் லெவலில் இருக்கக்கூடிய, சீனியர் லெவலில் இருக்கக்கூடிய, அதாவது அரௌண்ட் ஒரு 40 வயசில் இருக்கக்கூடிய நபர்கள், சரிங்களா, ஒரு 35 to 45 அவங்க தான் மெயின் டார்கெட் இந்த 12,000 பேரில். ஒரு சில ஃப்ரெஷர்ஸும் வேலை பார்க்காம இருக்கிறவங்களையும் தூக்கியிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் மெயினாக வந்து சீனியர்ஸ் மிட் லெவலில் இருக்கிறவங்கள தான் நாங்கள் வந்து தூக்க போகிறோம். ஸோ ஸ்கில் லெவலில் அவங்க அப்டேட் பண்ணாமல் மிஸ்மேட்சாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் நாங்கள் அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி ஐடிலேயே. ஸோ அப்படி போய் வேலைக்கு ஜாயின் பண்ணால் அவங்க வேலையை விட்டு தூக்குறது அப்படின்றது மிக மிக குறைவு. அங்கே வேணால் சேலரி ஹைக் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக ஒரு சில நேரங்களில் இருந்தாலும் இந்த வேலையை விட்டு தூக்குறது அப்படின்றது நடக்காது. இங்கேயே இது வரைக்கும் டிசிஎஸ் ஹிஸ்ட்ரியிலேயே 12,000 பேரை அப்படி மொத்தமாக வந்து வேலையை விட்டு தூக்குறது அப்படின்றது இதுதான் வந்து முதல் முறையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா ஒரு 2005 ஒரு மாசா லே ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் இப்படி 12,000 பேரை மொத்தமாக தூக்குனதுன்றது இதுதான் வந்து முதல் முறை. இப்போ டிசிஎஸ்லேயே தூக்கிட்டாங்க அப்படின்னா அப்படி வரிசையாக வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சொல்லியிருக்காங்க, இன்டெல் சொல்லியிருக்காங்க, அதை பற்றிலாம் பேசுவோம். டிசிஎஸ்ஸே இவ்வளோ பேரை மொத்தமாக தூக்குறாங்கன்னா மற்ற மற்ற கம்பெனியும் நம்மளும் வந்து காஸ்ட் கட்டிங் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹெச்ஆர் கிட்ட பேசும்போது, இந்த டிசிஎஸ் ஹெச்ஆர் கிட்டே ஒருத்தர்கிட்ட பேசினேன், என் பேரை மட்டும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொன்னார். அதற்கு முன்னாடி ஒரு ரைட்டப் வந்து படித்தேன், ஒரு வெப்சைட்டில் வந்து படித்தேன். அந்த ரைட்டப்பில் வந்து ஒரு மேனேஜர், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியினுடைய மேனேஜர், அவர் கீழே ஒரு 50 பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ அவர் வந்து ஒரு ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, வருஷம் வருஷம் எப்பயுமே வந்து அந்த ஐடி கம்பெனியில் லே ஆஃப்னு ஒன்று சொல்லுவாங்க. எனக்கு கீழே 50 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு ஆள் ரெண்டு ஆளை வந்து வேலையை விட்டு தூக்குங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நானுமே வந்து இந்த 50 பேரில் வேலை பார்க்காத கொஞ்சம் ஓபி அடிக்கக்கூடிய நபர்களை நான் செலக்ட் பண்ணி 2 பேரை தூக்கிடுவேன். அதில் எனக்கு பிரச்சனைலாம் இல்லை, கவலைலாம் இல்லை, அவங்க வேலை பார்க்கல அதனால தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிடுவோம். ஆனால் இந்த முறை என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு கீழே இருக்கக்கூடிய 50 பேரில் 5 பேரை, அதாவது இது ஒரு IT company, என்ன கம்பெனின்னு பேரை சொல்ல விரும்பலை, ஒரு ரைட்டப் தான் அது. ஸோ அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 50 பேரில் 5 பேரை வேலையை விட்டு தூக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. 4 பேர் கூட வேலை பார்க்காத ஆட்களை நான் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு ஆளை நான் செலக்ட் பண்ணணும். 5 பேரை பண்ணலன்னா என் வேலை இருக்காது. அப்போ அந்த 5வது நம்பரை செலக்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா அந்த நம்பர் நல்ல வேலை பார்க்குற ஒரு ஆள், அவரை நான் என்ன சொல்லி வேலையை விட்டு தூக்குறது, எனக்கு ஆஃபீஸ் போகிறது கூட மனசு இல்லை, நான் போய் அவர்கிட்ட சொல்லணும். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை வந்து இனிமேல் உனக்கு வேலை கிடையாதுன்னு ஒரு சக மனிதனை பார்த்து சொல்கிறதுன்றது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நான் எப்படி அந்த மனுஷன்ட்ட போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் ஒரு சில கம்பெனியில் வேலையை விட்டு தூக்குறது ஐடி கம்பெனியில் எப்படி இருக்குன்னா, இதுதான் உனக்கு லாஸ்ட் டே, உனக்கு 4 மாதம் சேலரி தர்றோம், இன்னையோட வந்து கிளம்புனா கிளம்பிரு, உனக்கு 4 மாதம் சேலரி இருக்குது, நீ வீட்டிலே இருந்து வேறு ஏதாவது கம்பெனியில் வேலை பார்த்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு சில கம்பெனிகளில் சொல்கிறாங்க. ஒரு சில இடத்துல 2 மாதம் இந்த கம்பெனிக்கு வா, நீ வேலையெல்லாம் பார்க்க தேவையில்ல, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிக்கோ, உன் கேபினை யூஸ் பண்ணிக்கோ, நீ 2 மாதம் இங்கே உனக்கு சேலரி உண்டு, 2 மாதம் கழிச்சு நீ வேலையை விட்டு போகணும், இந்த 2 மாதத்துக்குள்ளே வேறு கம்பெனியில் வேலை தேடிக்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய பேர் டார்கெட் பண்ணுறது ஃப்ரெஷர் அப்படின்றது இல்லாமல் இந்த ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வேலை பார்த்து கமிட்மெண்ட்டுக்கு உள்ளாகி இஎம்ஐக்கு ஆளாகி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கு தான் இந்த மாதிரி மன அழுத்தங்கள் கொடுக்கப்படுது. அப்போ பெரிய கம்பெனியில் இருந்து அங்கே வேலையை விட்டு தூக்கும் போது அங்கேயே தூக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இடத்துலையும் அவ்வளோ சேலரியில் வேலை கிடைக்காது, அப்போ இவங்கெல்லாம் எங்கே போவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஸோ TCS நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சத்யா நாதெல்லா, அவர் இந்தியாக்காரர் தான், அவர் CEO, மைக்ரோசாஃப்டினுடைய CEO, அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்படி வந்து TCSல 6 லட்சம் பேர்லேருந்து 12,000 பேர் 2% பேரை வேலையை விட்டு தூக்குறாங்களோ, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் 2.28 லட்சம் பேர்கிட்ட அரௌண்டு வந்து வேலை பார்க்குறாங்க. இதில் 4% பேரை தூக்குறாங்க வேலையை விட்டு. அதாவது ஒரு 15,000 பேரை நாங்கள் வேலையை விட்டு லே ஆஃப் வந்து பண்ணுறோம். இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு முடிவு தான், ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்த நாளில் தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து இந்த ரியாலிட்டி ஷோலெல்லாம் வந்து இந்த ஜட்ஜஸ் வந்து பேசுவாங்க இல்லையா, இந்த கார்ப்பரேட் கம்பெனியில் அப்ரைசல் அப்பா கூப்பிட்டு பேசுவாங்க, நீ நல்லா தான் வேலை பார்த்த ஆனாலும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேலை பார்த்தவங்கள சொல்லுவாங்க, நல்லா வேலை பார்க்காதவங்கள பயமுறுத்தி உனக்கு சேலரி வர்றதே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து பாசஸ்லாம் வந்து ஒரு பெரிய ட்ராமா பண்ணுவாங்க. அது வந்து கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அந்த வரிசையில் சத்யா அவர்களும் வந்து ரொம்ப இமோஷனலாக, நான் கஷ்டப்படுறேன், வருத்தப்படுறேன், ஆனால் இவ்வளோ நாள் இந்த கம்பெனிக்கு நீங்கள் வேலை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி உணர்வோடு இருப்பேன். நார்மலாக ஒரு கம்பெனியில் வந்து நன்றி உணர்வோடு இருக்கணும்னா கடைசி வரை வேலை விட்டு தூக்காமல் இருக்கணும். வேலையை விட்டு தூக்குறதுன்றதே நன்றி உணர்வு கிடையாது. ஆனாலும் அப்படி ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போடுவாங்க. அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் போட்டுட்டு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 15,000 பேரை வேலையை விட்டு தூக்குறோம், நாங்கள் இப்படி தூக்கணும் போதுமே ஒரு அமௌண்ட் வரும், அந்த அமௌண்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏஐக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பாருங்களேன், TCS என்ன சொல்கிறாரு, ஏஐ காரணம் இல்லைன்னு சொல்கிறாரு CEO. ஆனால் லாபகரமாக தான் இருக்குது TCSும், மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் லாபகரமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏஐக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் இன்டெல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க கம்பெனியே வந்து மிகப்பெரிய லாபகரமாக இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம படிக்கும்போது வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் கம்பெனியை இன்னும் சின்னதாக்க போகிறோம், ஸ்லிம்மாக்க போகிறோம். ஒரு 1.9 லட்சம் பேர்கிட்ட இன்டெல்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு 24,000 பேரை வந்து வேலையை விட்டு தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரௌண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25% கிட்டக்க, எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு 23% கிட்டக்க, ஏன்னா 1.9 லட்சம் பேர் இருக்காங்கல்ல. ஸோ அப்போ அத்தனை பேர்கிட்டக்க நாங்கள் வேலையை விட்டு தூக்க போகிறோம், ஃபாரினில் இருக்கக்கூடிய ஒரு சில பிளான்ஸையும் வந்து நாங்கள் கட் டவுன் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப கடினமான முடிவு தான், ஆனால் தேவையான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இன்டெலினுடைய CEO சொல்கிறாரு. இதுவே மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய CEO 15,000 பேரை வேலையை விட்டு தூக்குறது சரியான முடிவு தான். ஏன்னா ஃபஸ்ட்டு இமோஷனலாக பேசினாலும் அவர் இது சரியான முடிவு தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஐடி கம்பெனியில் சில வருடங்களுக்கு முன்னாடி சீக்ரெட்டாகவே என்ன பண்ணாங்க அப்படின்னா, பெரிய பெரிய சேலரி எல்லாம் வாங்குவாங்க பார்த்தீங்களா, லட்சங்கள்லாம் வாங்குவாங்கல்ல, அவங்களுக்குலாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விருப்ப ஓய்வு பெறுங்க, நீங்கள் விருப்பப்பட்டு ஓய்வு பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 9 மாதம் சேலரி கொடுத்துருவோம், அதை வச்சு நீங்கள் வெளியே போயிடலாம், நீங்கள் நல்லா சேலரி வாங்குறீங்க, 9 மாதம் சேலரின்றது பெரிய அமௌண்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா நாங்களே வந்து ஒரு சில காரணங்கள்லாம் இருக்குது, இந்த காரணங்கள்லாம் இருக்குது, உங்களை வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னா 3 மாதத்தில் நீங்கள் போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்ப ஓய்வு அப்படின்ற கேட்டகரி கீழேயும் சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சில ஐடி கம்பெனியில் இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மிட் லெவலில் இருக்கிறவங்க, சீனியர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கு மிக முக்கியமாக வந்து ஏஐ மட்டும்தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ ஏஐ அப்படின்றது ஒரு குழந்தையிலேருந்து அடுத்த ஸ்டேஜ் தான் வந்து போயிருக்கு. இன்னமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனியில் ஏஐ வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து செயல்படலை. அது செயல்படுறதுக்கு ஓவராலாக உலக அளவில் ஒரு 5 வருஷத்துக்கிட்ட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏஐ வந்தால் வேலை வாய்ப்பு குறையுமா இல்லை அதிகமாகுமா அப்படின்றதே வந்து இன்னும் வந்து ஒரு கிரே ஏரியாவாக தான் இருக்குது. மேபி ஏஐவை மனிதனுடைய இன்டெலிஜென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்டெலிஜென்ஸ் தான் ஏஐயை சரியாக பயன்படுத்த முடியும். ஏஐ அப்படின்றத எங்கே எப்போ எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கும் மனிதனுடைய மூளை தேவை. அப்போ ஏஐ வந்ததுன்னா ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் வேலை வாய்ப்பு அதிகமாகும்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஏஐ மூலியமாக ஒரு சில வேலை வாய்ப்புகள் குறையும், ஆனால் ஒரு சில வேலை வாய்ப்பு அதிகமாகும்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு கிரே ஏரியாவாக தான் இருக்குது. ஏஐனால சாஃப்ட்வேரில் மட்டும் இல்லைங்க, ஒட்டு மொத்தமாக எல்லா கம்பெனிலையுமே எல்லா ஒர்க்லேயுமே மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு டிசிஎஸ்ல ஒரு 12,000 பேர், மைக்ரோசாஃப்ட்வேரில் ஒரு 15,000 பேர், அப்புறம் இன்டெல்ல ஒரு 25,000 பேர், இதுவே வந்து 50,000 பேர் கிட்ட இருக்குது. இது வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அன்அஃபீஷியலாக எடுத்துக்கிட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 1,00,000 பேர்கிட்டக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது லே ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த கம்பெனிகள்லே அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரலாக கார்பரேட் கம்பெனி என்ன யோசிக்கும் அப்படின்னா இது சேரிட்டி கிடையாது, கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கும். இந்த கொரோனாக்கு அப்புறம் டிசிஎஸ்லேயே வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொரோனாக்கு அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு இருந்தது இல்லைங்களா. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு இருக்கும்போது வாரத்தில் 3 நாளாவது வந்துட்டு போங்க அப்படின்னா வந்து சும்மா வந்து அட்டண்டன்ஸ் மட்டும் போட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து கம்பெனி கவனிக்கலன்னு நினைக்கிறாங்க. அட்டண்டன்ஸ் மட்டும் போயிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கம்பெனி கவனிக்கலன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கம்பெனி கவனிச்சுட்டு தான் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து டிஎல்எஃப் ஆஃபீஸ்க்கு வா, இல்லை வேளச்சேரி ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னா எனக்கு தூரமாக இருக்கும், என் வீடு இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, நான் வந்து இங்கே தான் வருவேன் அங்கே தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் டிமாண்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு 35 வயசு 37 வயசில் இருக்காங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணுறாங்க. இந்த ப்ராஜெக்டை பண்ணு அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்படி கொரோனாக்கு அப்புறம் டிசிஎஸ்ல ஒரு சில நபர்கள் வேலையே பார்க்க மாட்டாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சென்னையிலேருந்து நேட்டிவ்லேயே போய் செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆகிட்டு அங்கே பசங்களுடைய ஸ்கூல் இதெல்லாம் மாற்றிட்டாங்க. கொரோனாக்கு அப்புறம் மாற்றிட்டு அங்கேருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாங்க. இப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணும்போது ப்ரொடக்டிவிட்டி அப்படின்றது ஸ்ட்ராங்காக இருந்தால் பரவாயில்ல, டிலே ஆகுது. ஒர்க்கு டிலே ஆகிறதன் காரணமாக இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டியது இருக்குது கம்பெனி. அப்போ ஒரு 12,000 பேரை வேலையை விட்டு தூக்கும் போது, பெர்ஃபார்ம் பண்ணாத நபர்களை தூக்கும் போது ஒரு சிலர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறவரும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அந்த 12,000 பேரை தூக்கும் போது. அப்படி தூக்கும் பட்சத்தில் மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு பயத்தில் ஒரு சின்சியாரிட்டி அப்படின்றது பேசிக்காக வரும். பயம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் ஆட்டோமேட்டிக்காக சின்சியாரிட்டி வரும். நாங்கள் வந்து கம்பெனி தானே நடத்துகிறோம், சேரிட்டி நடத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வருஷம் வந்து சொல்கிறார்.
இது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் ஓவராலாக இதன் மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும், ஏன்னா ஐடி அப்படின்றது நிறையா காசு கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எடுத்தோடனே 20,000 30,000 அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியது வருஷம் வருஷம் வந்து மற்ற செக்டாரில் இருக்கக்கூடிய சேலரி உயர்வை விட ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய சேலரி உயர்வு அதிகம். அதற்கு எக்ஸாம்பிள் வந்து தமிழ்நாட்டில் ஃப்ளாட்டு இஎம்ஐயில் வாங்கினவங்களில், கார் இஎம்ஐயில் வாங்கினவங்களில் ஐடியில் வாங்கினவங்களுடைய எண்ணிக்கை நிறைவாக இருக்குது. சரிங்களா? இதன் மூலியமாக புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐடியில் ரெசெஷன் அப்படின்ற ஒரு பேர் சொல்லுவாங்க, இல்லை ஏஐ அப்படின்ற ஒரு பேர் சொல்லுவாங்க, இல்லை வந்து ஸ்ட்ரக்சரை மாற்றுறோம் அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, இல்லை வந்து ஸ்கில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை உன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் பத்தலைன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு காரணங்கள் சொல்லி ஒவ்வொரு வேலைகளிலும் இந்த லே ஆஃப் அப்படின்றது ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை 2%, 3%, 5% அப்படின்றது வேலையை விட்டு தூக்குறது அப்படின்றது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை 5% நடந்தது. இனிமேல் இந்த ஏஐலாம் வந்ததன் காரணமாக ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த லே ஆஃப்ன்றது நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ 100 பேரில் 5 பேர், 100 பேரில் 10 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லே ஆஃப் அப்படின்ற சிஸ்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வேறு வழியே இல்லை, நம்ம அப்டேட் ஆகியே ஆகணும், நம்ம ஏதாவது வந்து ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டே ஆகணும், நம்ம வந்து ஓடியே ஆகணும். இந்த ஒரு பயமுறுத்துதல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இன்டெரக்டாக எல்லா சிஓவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒன்று சேர்ந்து ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு பயமுறுத்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி சிஓ நாராயணமூர்த்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, 70 மணி நேரம் வேலை பார்க்கணும், ஏன்னா பிஎம்ஏ வந்து ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை பார்க்குறாரு, அப்போ நம்ம ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் 70 மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே என்னாச்சு அப்படின்னா, நிறைய எதிர்ப்புகள் கிளம்புச்சு. ஹியூமன் ரைட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு சில எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, சோசியல் மீடியாலையும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஸோ அப்போ எல்லா நிறுவனத்தினுடைய சிஇஓக்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜிக்கலாக ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க, இன்னும் ஓடு, இன்னும் ஓடு, இன்னும் அலாட் பண்ணு, இன்னும் கற்றுக்கோ, இன்னும் ஸ்கில்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலாக ஒரு பயத்தை வந்து கொடுக்குறாங்க. இது ஐடி நிறுவனம் கிடையாது, எல்லா தனியார் நிறுவனங்களையும் இப்படி ஒரு ப்ரெஷர் இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் அதில் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஐடியில் ஜாயின் பண்ண உடனே ஒரு சிலர் வந்து நான் ஐஃபோன் வாங்குறேன், இஎம்ஐயில் வாங்குறேன், கார் வாங்குறேன், இஎம்ஐயில் வாங்குறேன், 3000 ரூபாய்க்கு டிஃபன் பாக்ஸ் வாங்குறேன் அப்படின்ற மனநிலைக்குள்ளே போகாதீங்க. நம்ம ஐடியில் வேலை பார்த்தாலும் பியர் ப்ரெஷரின் காரணமாக நம்ம கார் வாங்கணும் அவசியம் இல்லை. நம்ம மிடில் கிளாஸாக இருக்கோம், நம்ம அப்பா அம்மாவுக்கு பெருசாக வந்து சொத்து பத்து இல்லை, நம்ம சம்பாரிச்சு தான் வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னா வர்ற காசுலேருந்து முதல் விஷயத்தை சேமிப்பாக போடுங்க. ஒரு கோல்ட் காயின் வாங்கி வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு இடத்துல முக்கியமாக சேஃபாக இருக்கக்கூடிய வளர்ச்சி அடையக்கூடிய இடத்துல லேண்டு வாங்கி போடுங்க. இதெல்லாம் பண்ணும் பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 35 வயசில் 40 வயசில் உங்களை வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு அழுத்தம் இருக்காது. ஒரு லேண்ட் இருக்கும், இல்லை நிறைய நகைகள் இருக்கும், அது உங்களை காப்பாற்றும். வேறு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கோ இல்லை உங்கள் ஐடி துறை சம்மந்தப்பட்டு ஏதாவது வந்து ஒரு ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிக்கிறது, ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் வந்து ட்ரெயின் பண்ணி அனுப்புறது, இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த பணம் வந்து பயன்படும்.
அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐடியில் வேலை பார்த்த ஒரு 3-4 வருஷத்துலேயே ஒரு ஃப்ளாட்டை இஎம்ஐயில் வாங்கி போடு அப்படின்றது நிறையா பேருனுடைய எழுதப்படாத விதியாக இருக்குது. என்னப்பா அடுத்து குழந்தை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்சோடனே கேட்குற மாதிரி ஒரு 3 வருஷம் ஐடியில் வேலை பார்த்தாலே இன்னும் ஃப்ளாட் வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த ப்ரெஷரின் காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா, கையில் ஒரு 20 லட்சத்தை வச்சுட்டு 80 லட்சம் லோன் போட்டு வருஷம் ஃபுல்லாக லோன் கட்டணும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 80 லட்சம் நீங்கள் லோன் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, 1 கோடிக்கு ஒரு ஃப்ளாட்டை வாங்கி அந்த 80 லட்சத்துக்கு நீங்கள் 1 கோடியே 60 லட்சம் ரூபா கட்டணும். அதை நம்ம யோசிக்கவே மாட்டோம். அதுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு 25,000 வாடகை கொடுத்துட்டு போயிடலாம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பேங்க்குக்கு ஒரு 80 லட்ச ரூபா கிட்ட கட்ட வேண்டியது இருக்கும். ஆனால் என்ன, சொந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்து போடலாம், ரீல்ஸ் வந்து போடலாம், சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வாங்க நான் சொந்த வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ ஐடியில் நீங்கள் வேலை பார்த்தாலும் எந்நேரம் வேண்டுமானாலும் என்ன வேணுமானாலும் நடக்கலாம். அது வருடம் வருடம் இப்போ ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. அப்போ முடிந்த அளவுக்கு நிறைய கமிட்மெண்ட்குள்ளே போகாமல் இந்த சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த நினச்சா வந்து அதை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது உங்களுக்கு காசாக வரக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். செலவை முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக பண்ணுங்க அப்படின்றது தான் எக்ஸ்பர்ட் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம். கடைசியாக ஷாபுத்திர நான் சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக பணம் சம்பாதிக்கிறதுன்றது எந்த துறையாக இருந்தாலும் குண்டூசியை வச்சு பள்ளம் தோன்ற மாதிரி, அந்த பணத்தை செலவழிக்கிறதுன்றது அதே குண்டூசியை வச்சு ஒரு பலூனை ஓட்ட போடுற மாதிரி. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.